ஒரே ஒரு நம்பிக்கை தைரியம் என்னன்னா, பக்கத்து ஸ்டேட்லேருந்து வந்திருக்கேன். ஆல்ரெடி எங்களுக்கு உங்களுக்கு இஷ்யூ இருந்தது அப்போ, ஸ்டேட் இஷ்யூ. ஸோ அவ்வளோ கேவலமாக பேச மாட்டாரு ஒரு நம்பிக்கை. போனால் ஸ்ட்ரெயிட்டாக யார் யா எந்த ஆள் எனக்கு கூப்பிட்டு வந்தாரோ அவருக்கு திட்ட ஆரம்பிட்டார். நீ எதுக்கு ஏன் வந்துட்ட அப்படின்னு. ஐயோ, இன்னும் ராங்கா போச்சு, கால்குலேஷன் ராங்கு. இதுக்கப்புறம் நீ போ, வெளியே போனா அவர் போறாரு. ஃபர்ஸ்ட் ஹலோ சொல்லல, ஹாய் சொல்லல, நீ யாருன்னு கேட்கல. அவங்க கிட்ட கூட எதுக்கு தான், எதுக்கு தம்பி வந்துட்டீங்க உட்காந்து பேசினா, அப்போ விஜய் உங்க மாதிரி சார், அவர் பர்சனாலிட்டி அப்படிதான். பட் அவர் இருக்கிறதுக்கு திட்டுற வார்த்தைக்கு சம்பந்தமே இல்லை. நான் தென் டோல் இல்லை சார், அவர் எனக்கு தெரியல எப்படி வரணும் உங்ககிட்ட, நான் பெரிய பெரிய படம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன தெரியல சார், விடுங்க, ஒரு ஃபோன் பண்ண நான் தான் கூப்பிடுவேன் இல்லை, எங்கே ஃபோன் பண்றது? ஓகே, எதுக்கு வந்தீங்க சார்? அது படம் காக்க காக்கன்னு ஒரு படம் கன்னடத்தில் பண்ணும் சார். யாரு? அகெயின் செகண்ட் டவுட், ஏன் நான் ஹீரோ நான் தான் பண்ணுவேன். ஓகே, என்ன வேணும் சார்? ரைட்ஸ் வேணும். நான் என்ன பண்ணணும்? ரைட்ஸ் கொடுங்க சார். எவ்வளவு கொடுக்குறீங்க? இது எனக்கு மியூட் பண்ணி இதுக்கு மேல பேசினா தப்பாகுது. ஆல்ரெடி பேட் மூட், நான் சொல்ல ஃபிகர் தெரியாது, ஓகேயா ஓகே இல்லையா எனக்கு தெரியாது. இதுக்கப்புறம் பிஃபோர் I spoke பண்ணுங்க என்ன சொன்னார் சார், அதை எவ்வளவு கொடுக்கணும்? ஆனா தம்பி காசு நீங்க பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, எவ்வளோ ஓகே.